சாதாரண தேங்காயை வச்சுங்க, திரும்பவும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. சாதாரண தேங்காயை வச்சு எப்படி பொருளாதாரத்தை பெருக்கலாம், ஆரோக்கியத்தை கூட்டலாம்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. இன்று விடுமுறை, நிறைய குடும்ப உறவுகள் ஃப்ரீயாக இருப்பீங்கிறதுக்காக தான் நேரலையிலும் வழங்குற எடுத்து போடுற வருஷனும் வருது. ஸோ இப்போது இந்த தேங்காயை எப்படி தேர்ந்தெடுக்கணும், வாங்கியில் எப்படி வாங்கணும், நல்லா நோட் பண்ணிக்கங்க. எப்படி தேர்ந்தெடுக்கணும், எப்படி வாங்கணும், இதை எப்படி பயன்படுத்தணும், அது போக கிடைக்கக்கூடிய மிச்சத்தை எச்சத்தை எப்படி மதிப்பு கூட்டி பயன்படுத்தணும், இதிலிருந்து ஒரு பருக்கை கூட வேஸ்ட்டாக வெளியே போகாது. அத்தனையும் இப்போ இந்த முழுசாக வந்திருக்கிற இந்த தேங்காய் அத்தனையும் நம்ம குரு வைத்திய வாழ்வியலில் பயன்படுத்திக்க முடியும், பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கும் ஆரோக்கியத்தை கூட்டுறதுக்கும். இப்போ அப்படியே உள்ளே போயிட்டு வழக்கம் போல் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன். தவறாமல் 4 பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானமும் கற்றுக்க போகிறீங்க. இந்த காணொலியில் அதெல்லாம் எப்படிங்கிறத தெளிவாக பார்க்க போகிறீங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகள், இப்போ இதை தள்ளி வச்சுட்டு பக்குவத்தை நோட் பண்ணிக்கங்க. தொட்டோட ஓகே, இந்த தொட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். முதல்ல இந்த தொட்டை வெளியே எடுத்துக்கலாம். எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதில் உள்ள துவர்ப்பு சுவை முக்கியம். இது குப்பை அல்ல. இந்த சென்டரில் 3 எல்லாம் வந்து சேருது இல்லைங்களா? இந்த இடத்துல இருக்கிற இந்த துவர்ப்பு சுவை, உவர்ப்பு சுவை ரொம்ப முக்கியம். தண்ணியில் இதையும் போட்டு மஞ்சளையும் போட்டு ஊற வச்சு பெண்கள் முகத்துக்கு குளித்து விட்டு தேய்த்து விட்டு வாங்க. தேய்ச்சி பாருங்கள், நைட்டு படுக்கையில் பூசி பாருங்கள், வேற லெவலில் ஸ்கின்னு பளபளப்பாகும், மிருதுவாகும், ஆயில் ஸ்கின்னில் இருந்தெல்லாம் ரிலீஃப் கிடைக்கும். ஸோ சாதாரண தேங்காய் தொட்டில் அம்புட்டு விஷயம் இருக்குது. ஸோ தூக்கி போட்டுடலாங்களா? தேவை வெளியே போடல. இப்போது இதை உரிக்கிறதுக்கான விஷயத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ சிம்பிளாக ஒரு அருவாளை வச்சு உரிச்சுக்கிட்டு பல விஷயங்களை ஒவ்வொன்றா தோல் உரிக்கலாம். ஸோ ஏன் தொட்டோடு வாங்குகிறோம் அப்படிங்கிறதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் சகோதர சகோதரிகள். ஓகே, நாட்டு ரக காய் அல்ல, உங்களை மாதிரி ஹைப்ரிடே தான். ஸோ உருக்கிலேயே தெரியுது, கொண்டு வந்து நண்பர் கொடுக்கையிலேயே நம்ம தம்பி தெளிவாக சொல்லிட்டு போயிட்டாப்படி. ஓகே, மட்டை எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குதுங்கிறதையும் பாருங்கள். ஒரு தேங்காய் உரிக்கிறது கஷ்டங்கிறவன் ஸோ நம்மளுக்கான குரு வித்தைகளை செய்திருந்தால் ஈஸியாக உரிச்சிடலாம். இப்போ அதை உடைக்கிறதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு போயிடலாங்களா? ஸோ நம்ம வீட்டு ஜலதாரி கழுவுறதுக்கு ஒரு அற்புதமான மஞ்சி. அதை விட இதிலிருந்து பிச்செடுத்து, இது இருக்கு இல்லைங்களா, இப்படி நைஸாக இருக்கிறத பூரா பிச்செடுத்து ஊற வச்சு இதை இப்படி பிரித்து, சரிங்களா, இதில் உதுது பாருங்களா, அதெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இந்த மஞ்சியை மட்டும் தனியாக எடுத்தீங்கன்னா உடம்பு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அற்புதமானது. தோல் வியாதியிலிருந்து விடிவு வர்றதுக்கு, இன்னும் சொறி சிரங்கு, நீங்கள் சொல்கிற ஆயில் ஸ்கின்னு அத்தனைக்கும் தி பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மஞ்சி. ஸோ மட்டையோடு வாங்கினா எம்பிட்டு பலன்னு பாருங்கள். The best cleaning ப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், அதே நேரம் பாத்திங் ப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். இன்னும் இதில் நிறைய கயிறு திரிக்கிறது உள்பட நம்ம கைவினை பொருள்கள் செய்கிறது உள்பட இருக்குது. அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ சிம்பிளாக கொஞ்சம் முடிச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நேராக உடைக்கிறதுக்கான விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானத்தை பார்த்துருவாங்களா? இந்த மஞ்சியும் அப்படி தான். நல்லா நோட் பண்ணிக்கங்க. நல்ல கை காய், வெள்ளோட காய் அப்படிம்பாங்க. ஓகே, இதோ இப்போ இதை நேராக உடைக்கிறதுக்கான டிப்ஸு பார்த்துடலாங்களா? ஒரே அடியிலையும் உடைக்க முடியும். பல முறை உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். இந்த முறை ஒரே அடியில் வருதா எப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஓகே, 93லேருந்து 96% கரெக்டாக உடைச்சிட்டு வர்றோம் நேராக ஒரே அடியில். இப்போது இதற்கான விஞ்ஞானத்தை பார்த்துருவோங்களா? விளையாட்டு வாக்கில் விஞ்ஞானம் என்னது? இதோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எது கண்ணு எது வாயின்னு கண்டுபிடிக்கணும். இப்போ நான் எடுத்திருந்தையுமே ரெண்டு கண்ணு வாயின்னு சொல்கிறேன். அதற்கான சிம்டம் இதில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்களா? இந்த வரையிலிருந்து இந்த வரை வரைக்கும் கேப் கம்மியாக இருக்கும். இந்த வரையிலிருந்து இந்த வரை வரைக்கும் கேப் கம்மியாக இருக்கும். அதாவது இதுக்கு இதுக்கு கேப் இப்படி கம்மி கம்மியாக கேப் இருக்கிறதுக்கு மேலே இருக்கிறது மண்டையோட்டு வரை, அதுக்கு மேலே இருக்கிற ரெண்டு இதுவும் கண்ணு. ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது வரைக்கும் லாங் கேப் இருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கங்க. இங்கிருந்து இது வரைக்கும் லாங் கேப் இருக்கும். இந்த லாங் கேப்புக்கு பேர் கீழ் சைடு, இதுக்கு கீழே இருக்கிறது வாய், இதெல்லாம் ஒன்று சேர்ற இடம் மூக்கு அப்படின்னு வச்சுட்டு இப்போ இந்த கீழ் லாங் கேப்பை கீழே வச்சுக்கிட்டு மண்டையோட்டு வரைய மேலே வச்சுக்கிட்டு ஒரே அடியை உடைச்சிடலாம். இப்போ கரெக்டாக தெரியுதாம தேங்காய்?
இதில் மறைஞ்சிருச்சு.
தொடுங்க, அதைய தொட்டிங்கன்னா தெரியும் பாருங்க. தெரியுதுங்களா?
ம் ம்.
கரெக்டாக இருக்கா இதில்? ஏன்னா எடுத்துட்டும் இருக்கிற மக்களை நேரலையில் போங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே நேராக ஒரே அடி கரெக்டாக இதோடைய பகுதி கரெக்டாக வச்சு ஒரே அடி அடித்தோம்னா உடஞ்சிடும். ஓகே, பார்த்துடலாங்களா? மோயமில்லே மந்திரமில்லே, ஜோராக கை தட்டுங்க. கரெக்டாக உடையுதான்னு பார்த்துடலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்க, தண்ணீர் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்குறோம். ஏன்னா இந்த தண்ணி கிட்னியில் உள்ள கல் வரைக்கும் க்ளீன் பண்ணும். மூட்டுக்கு ரொம்ப முக்கியம். பவுனம்மா உடனே தொடச்சி இழுத்து காட்டுறாங்க, எனக்கு சளிடா நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. ஸோ பவுனம்மா மூட்டுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ஒரே அடியில் உள்ளே போகலை, ஆனால் நேராக உடஞ்சிருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த வரையை பார்த்தீங்கனாலே தெரியும். வேணா இதோ இப்படியே இழுத்தும் கூட காட்டுறேன், பார்த்துட்டிங்களா? ரெண்டாவது நான் உடைக்கல, ஒரே அடியில் உடச்சி சொங்கின்னு உள்ளே போனப்போ நீங்கள் ஏதாவது ட்ரிக்ஸ் பண்ணிட்டேன்னு கேட்பீங்க. ஸோ அதற்காக தெளிவாக காட்டுறேன், பார்த்துக்குங்க. ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. எப்படி இருக்குது?
பவுனம்மா பார்த்துக்க, நேரலையிலையும் உடைச்சாச்சு. Straight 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 straight. இப்படி உடைக்கிறதுல என்ன பலன்? இந்த கண் இருக்குது பார்த்தீங்களா, இதில் அகப்பை செய்கிறதுக்கு அற்புதமாக யூஸ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீ கப்பும் செல்ஃபோன் ஸ்டாண்டு செய்கிறதுக்கும் யூஸ் ஆகும். இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது குரு வித்தையிலேயே தேங்காய் உரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆண்மைக்கான அற்புதமான ஒர்க் அவுட்டோட தேங்காயை ரெடி பண்ணுறேன். ஸோ இதில் உள்ள புரதம் இந்த ஒர்க் அவுட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்நேரம் வரைக்கும் நான் இதை உட்காந்து உரித்து உடைச்சி எடுக்கிறப்ப எனக்கு என்ன கிடைக்கிதுங்க? அற்புதமாக ஒரு குரு வித்தை கிடைக்குதுங்க, வாழ்வியலோட இணைந்தது. தனியாக போய் நான் எந்த ஒரு உடற்பயிற்சி கூடத்திலோ இல்லை பொதுவாக இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானங்களிலோ நம்ம வந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்காக அந்த விஷயம் தப்புன்னு சொல்ல வரல, எனக்கு அது தேவையில்லை. ஏன் தேவையில்லை? வாழ்வியலோடவே பல உடற்பயிற்சிகளையும் குரு வித்தைகளையும் நாங்கள் இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிறோம். ஸோ ஒரு தேங்காயை மட்டையோடு வாங்குறதுல என்னென்ன கிடைக்குது? உடற்பயிற்சி கூடத்துக்கு போக வேண்டிய நேரம் மிச்சம், செலவு மிச்சம். பல கார்ப்பரேட் ப்ராடக்டுகளை வாங்கி நம்ம அழகு சாதனங்களை கூட்டுவதற்கான நேரமும் மிச்சம், காசு மிச்சம். அதுபோக மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்கள் கிடைக்கிறது. மேலும் பாரம்பரிய உணவு தயாரிப்பு உபகரணம் கிடைக்கிறது. அகப்பை, அந்த அகப்பையில் நம்ம குழம்பு வைக்கிறது மூலம் இப்போ இந்த குழம்பே அகப்பையில் தான் வைக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பட்டி குழம்பு, நாளைக்கு பட்டி நம்பி, ஆனால் இன்றைக்கே நம்ம வச்சுருவோம். ஏன்னா சுண்டி கிடைக்கணும் நாளைக்கு. ஸோ பட்டி குழம்பு வைக்கக்கூடியதுக்காக இப்போ தேங்காய் உடைச்சிருக்கிறோம். அதை பயன்படுத்தி வைக்க போகிறதும் அகப்பை. ஸோ அதில் உவப்பு சுவையும் கூட உள்ள கிடைச்சிரும், மூங்களுடைய தைலமும் கிடைச்சிரும். ஸோ அது மூலியமாக குருபாக குரு வைத்திய உணவே மருந்து கிடைக்கிது. அது மூலியமாக ஆரோக்கியம் கிடைக்கிது, உடல் உபாதையிலிருந்து மீள முடியுது. இத்தனை விஷயங்கள் கிடைக்குது. இந்த ஒத்த தேங்காயை இப்படி வாங்கி குரு வித்தையின் மூலம் உடைத்து, குரு வித்தையை கையாண்டு உடைத்து அதிலிருந்து கிடைக்கிறது. இப்போ இதிலிருந்து எதுவுமே எங்கள் வீட்டை விட்டு வெளியே போகாது. இந்த மட்டை நம்ம சொன்ன மாதிரி கிளீனிங் ப்ரஷ்ஷு, பாத்திங் ப்ரஷ்ஷு, விலைக்கிழவுற ப்ரஷ்ஷு, குக்கிங்கில் வந்து க்ளீன் பண்ணுற ப்ரஷ்ஷுன்னு அத்தனை செய்ய முடியும். அது இல்லாமல் கைவினை பொருள்கள் இந்த மஞ்சியை பிரித்து அருமையாக செய்ய முடியும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு வந்தோம்னா தலகாணி கூட செய்துக்க முடியும். நம்ம சொல்கிற மாதிரி பல உடல் உபாதை உள்ளவங்களுக்கு இடுப்புக்கு வைத்து படுப்பதற்கான தலகாணி செய்ய முடியும். எல்லாம் உலகம் பஞ்சில் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னா இன்றைக்கி இருக்கிற கார்ப்பரேட் ப்ராடக்ட் பஞ்சில் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? இந்த பஞ்சில் தலகாணி மெத்த பார்த்துருப்பீங்க நிறையா ஃபைபரில். ஆனால் தலகாணி இடுப்புக்கு வலிக்கு மூட்டு வலிக்குன்னு தனியாக வச்சு படுக்கிறதுக்கு செய்ய முடியும். அதெல்லாம் அடுத்தடுத்து காட்டுறேன். ஸோ ஒன்று கூட வேஸ்ட்டு கிடையாது இப்போ இந்த தேங்காய். ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம எப்படி வாங்கணும்? கரெக்டாக மட்டையோடு வாங்கணும். குடும்ப உறவுகள் இந்த மாதிரி மட்டையோட கிடைக்கலன்னா சொல்லுங்கள். நம்ம பொள்ளாச்சி ஏரியா தான் தெளிவாக இளநீலிருந்து நல்ல தேங்காய்கள் கிடைக்க என்னால் முடிந்த வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரேன், பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த இது ரெண்டு உபகரணம், ஒன்று செல்ஃபோன் ஸ்டாண்டு அல்லது டீ கப்.
The best tea cup செய்ய முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் ஸ்பூன் அகப்பை செய்ய முடியும். இந்த ஹோல் இருக்கிற, அதாவது இந்த கண் இருக்கக்கூடிய மூடியில். ஸோ அதுக்கு நேராக உடைச்சா தான் அது சாத்தியம். இதோ எவ்வளோ ஸ்ட்ரைட்டுன்னு மீண்டும் ஒரு முறை காமிச்சிக்கிற பாருங்க, ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஓகே, ஒரே அடி தான் அடித்தேன். நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, தெளிவாக தெரியும். ஒரே அடி தான் அடித்தேன், ஒரு அடிக்கு மேலே அடிக்கலை. வழக்கம் போல் அடிச்சிருந்து சர்ருன்னு உள்ளே இறங்கிரும். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி தெரிச்சு போயிடும். இப்போ தண்ணி கொஞ்சம் கூட மிச்சமாக கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஃபோர்ஸை கம்மி பண்ணியிருக்கேன். இனி கொஞ்சம் ஃபோர்ஸை சேர்த்து கொடுத்தோன்னா முதல்ல எல்லாம் காமிச்ச மாதிரி சர்ருன்னு உள்ளே போயிடும், உடச்சிந்தியுமே ரெண்டாக வெளியே வந்துடும். இப்போ நான் ஒரு அடி அடிச்சுட்டு உங்கள் கண்ணு முன்னாடி தான் பிச்சு காண்பிச்சிருக்கிறேன். ஏன்னா நம்ம எந்த ட்ரிக்ஸ் பண்ணி ஒட்ட வைக்கலங்கிறது உங்களுக்கு தெரியிருக்காங்க. அதுக்காகத்தான் தேங்காயை கண்ணு முன்னாடி உரித்தேன். நேரலையில் எதுக்கு காட்டுறப்போ தேங்காய் உரிக்கிறதுலேருந்து காட்டுறேன்னா, நீங்கள் ஏற்கனவே உடச்சி ஒட்ட வச்சு பல வேலையை செஞ்சிருவீங்கிறதுக்காகத்தான். நாளைக்கு எந்த சந்தேகமும் எங்களை நம்பி வர்றவங்களுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி செய்திருக்கோம். ஸோ இன்னும் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன பொருள்களெல்லாம் எப்படி எப்படி வாங்கலாம், அப்படி வாங்குறதன் மூலம் எப்படி எப்படி பொருளாதாரத்தை பெருக்கலாம், ஆரோக்கியத்தை கூட்டலாம், உடல் உபாதையிலிருந்து மீளலாம், சின்னவங்களிலிருந்து வயதானவர்கள் வரை எப்படி ஆரோக்கியமாக வாழலாங்கிற எங்களுடைய குரு வைத்திய வாழ்வியலை தொடர்ந்து உங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டிகிட்டே ஆதாரத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். பிடிச்சவங்க, உங்களுக்கு ஏற்புடையதுன்னு நினைச்சவங்க பின்பற்றி வந்து பலன் பெற்று கொண்டுட்டே இருங்க. இங்கே யாருக்கும் தனியாக கோச்சிங் கிளாஸோ சிகிச்சை முறையோ மருந்தோ எதுவும் வழங்கப்படுவதில்லை. பொருளோ சேவையோ எதுவும் விற்கப்படுவதில்லை. நல்லா நோட் பண்ணிக்கங்க. எங்களுடைய குரு வைத்திய வாழ்வியலை வழங்குவது எங்களுடைய நோக்கம். அந்த வாழ்வியல் வழங்க பொருளாதாரம் தேவை. அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணி பார்க்குறீங்க, அவ்வளவுதான். ஓகே, திரும்பவும் தெரிஞ்சுக்கங்க, இங்கே ஜாயின் பட்டனும் ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரிப்ஷனும் இருக்கிறதுடைய நோக்கம் என்னென்னா, முழு நேரமாக இப்போ நாங்கள் உங்களுக்கு உழைக்கிறோம். பல விஷயங்களை தொடர்ந்து கார்ப்பரேட் மாதிரி விளம்பரப்படுத்திகிட்டே இருந்தால் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த முடியும். அப்போ அதுக்கு என்ன தேவை? பொருளாதாரம் தேவை. அந்த பொருளாதாரத்தை நான் இங்கே லட்சக்கணக்கான பேருக்கு உழைச்சிட்டு நான் போய் கண்ட கார்ப்பரேட்டுக்கிட்ட கையேந்தி அவனுக்கிட்ட ஸ்பான்சர்ஷிப் வாங்கி அவன் சொல்கிற நிகழ்ச்சியெல்லாம் பண்ணால் அது உங்களுக்கு செய்கிற துரோகம். நான் உங்களுக்கான நிகழ்ச்சியை தொடர்ந்து வழங்கணும்னா நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். அதுக்கு தான் யூடியூப்பில் ஜாயின் பண்ணி ஸ்டேஜ் 4ல் இருக்கீங்க, ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஆதரவு கொடுக்குறீங்க. ஸோ அதுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போது ஃபைனலாக போட்டுக்கலாம். இந்நேரம் வரைக்கும் கால் எப்படி இருந்ததுன்னு பார்த்துக்கணும். கரெக்டாக ரெண்டு குதிங்காலும் ஃபிங்கரும் முட்டிகிட்டு இருக்குது, மூச்சு வாங்கலை. எவ்வளவு நேரம் டைமிங் போயிருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். தேங்காய் உரிச்சிருக்கிறேன், குத்த வச்சது குத்த வச்ச வாக்கில் உட்காந்துருக்கிறேன். சாத்தியப்படாத எதையும் சான்றாக வைக்க மாட்டேன். நான் பயன்படுத்தி பலன் பெறாத எதையும் உங்களுக்கு பறைசாற்ற மாட்டேன். தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும் எனதருமை சகோதர சகோதரிகளை. அற்புதமாக உடைச்சிருக்கிறோம். இப்போ இதை பவுனம்மா குழம்பு வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த தண்ணி வேணும். பவுனம்மா உங்களுக்கு வேணுமா?
பவுனம்மாக்கு சளி. ஸோ இந்த தண்ணியிலேயே ஒரு டிப்ஸை சொல்லி முடிச்சிருவோமா? இதில் கொஞ்சம் சீரகம், சரிங்களா, கல்லுப்பு, உடல் சூடு உள்ளவங்க போட்டு குடிச்சிக்கங்க. இன்னும் கிட்னியில் கல் சட்னியில் கல்லுங்கிறவங்க நெருஞ்சி முள் பொடி, சுக்கு, கொஞ்சம் இந்துப்பு. என்ன போட்டுக்கணும்? கல்லுப்பு வேண்டாம், இந்துப்பு வேணா பயன்படுத்துங்க. நாங்கள்லாம் அப்படி தான், எங்களுக்கு அடி வயிறு வலிக்கிறப்போ அந்த சிம்டம், ஓ இது ஆரம்பம்னு நினச்சி அப்போவே தூக்கிக்குவோம். நீங்கள் வேணால் பயன்படுத்திக்கங்க. இங்கே பரிந்துரைப்பதும் செய்து காட்டுவதும் வாழ்ந்து காட்டுவதும் எல்லாம் உங்களை ஆரோக்கியமாக வைக்கணுங்கிற ஒரு பொதுநல நோக்குக்காகத்தான். திரும்பவும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இதை பின்பற்றி பலன் பெறுவதும் பயனும் பெறாமல் இருப்பதும் உங்களுடைய சுய விருப்பம். நான் சொல்வதை நீங்கள் கட்டாயம் செய்யணும்னு இல்லை. நான் இப்படி செய்து பலன் பெறுற மக்களேன்னு ஒரு தெளிவை கொடுப்பதற்காக இப்படி ஒரு வாழ்வியல் இந்த காலத்திலும் சாத்தியம் அப்படிங்கிறது உங்களுக்கு மைண்டில் ஏற்றுவதற்காக. ஸோ இப்போ குடிக்கலாங்களா? சூப்பர் தேங்காய் மக்களே. தண்ணி சும்மா கொஞ்சம் குடிக்கிறியாம்மா?
வேண்டாம் வேண்டாம்.
The best energy drinks. நம்மளுக்கு எதுவும் சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை, புரியுதுங்களா? யார் யார் சேர்த்தணும், என்னென்ன சேர்த்தணும், இன்னும் தெளிவு வரணும்னு நினைக்கிற குடும்ப உறவுகள் வழக்கம் போல் உங்களது வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். ஃபைனல் டிப்ஸ் என்னன்னா, குரு வைத்திய உணவே மருந்தில் 2 வகை இருக்குது, நோட் பண்ணிக்கணும். பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையிலான குரு வைத்திய உணவே மருந்துகள், குருபாக குரு வைத்திய உணவே மருந்துகள். ஸோ குருபாகம்ங்கிறது தனி, பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையிலான குரு வைத்திய உணவே மருந்துகள் தனி. இனிமேல் பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையிலான குரு வைத்திய உணவே மருந்துகளை பவுனம்மா பவுன் ஃபுட்ஸு அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும், ஜெம்சி பவுன் ஃபுட்ஸுங்கிற ஃபேஸ்புக் பேஜ்லேயும், பவுனம்மா அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும், பவுனம்மா அப்படிங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல்லையும் கொடுப்பாங்க. குருபாகத்தை ஜெம்சிலையும் நானும் ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ்லேயும், சரிங்களா, வழங்குவேன். ஸோ கவனமாக புரிஞ்சுக்கங்க. 2 வகையான உணவு தயாரிப்பு பாகங்கள் இருக்குது. அது 2 வகையாக தயாரித்தாலும் குரு வைத்திய உணவே மருந்துக்கு பயன்படுத்தக்கூடியது. சாதாரண காலத்துக்கு, அசாதாரண காலத்துக்கு, நோய் தொற்று காலத்துக்கு, உடல் உபாதையினால் பாதிக்கப்பட்டதிலிருந்து மீள்வதற்கு, புரியுதுங்களா, அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணி நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு இருக்கிறோம். அதை குடும்ப உறவுகள் பயன்படுத்தி பலன் பெறணுமா வேண்டாமாங்கிறத உங்கள் சுய முடிவுக்கு விட்டுறேன். போட்டுருங்கம்மா.